நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி ஊடாக இரண்டு மிக முக்கியமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவது விடயமாக சீனாவிடமிருந்து மாணவர்களுக்கு 5000 பாடசாலை பைகள் உபகரணங்கள் என வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு புதிய முயற்சியாக கிராமப்புறத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு, பின்தங்கிய மாணவர்களுக்கு 5000 பாடசாலை பைகள் மற்றும் உபகரணங்களை வழங்கும் திட்டத்தினூடாக நேற்று பிரதமர் அலுவலகத்தில் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நன்கொடையானது சீனா தூதுவர் கி சென்ஹாக் அவர்களால் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்னவிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை பைகள் கல்வி உபகரணங்களுடன் கிராமப்புற மாணவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் இந்த உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மிக முக்கியமான மற்றொரு விடயம் என்னென்று சொன்னால், குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ரூபா 50,000 நிதி உதவி வழங்குவதாக ஒரு பொய்யான தகவல் பரவி வருகின்றது. இதை யாரும் நம்ப வேண்டாம். ஜனாதிபதியினூடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ரூபா 50,000 நிதி உதவி வழங்கப்படும் எனும் தகவல்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது தொடர்பில் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு கவலை தெரிவித்திருக்கிறது. பொய்யான செய்தி தொடர்பான எச்சரிக்கை TRC பணிப்பாளர் மெனகா பத்திரன கூறியிருக்கிறார். இது தொடர்பான குறுஞ்செய்திகள் பொய்யானவை, அதற்காக தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை கடுமையாக தவிர்க்க வேண்டும். நாடாளுமன்ற அரசியல் முறைகேடு தவிர்க்கும் நடவடிக்கைகள் பொதுமக்கள் இத்தகைய தகவல்களை பகிர்வதிலிருந்து விலக வேண்டும். சந்தேகத்திற்குரிய தகவல்களை அதிகாரப்பூர்வ தகவல் மூலங்கள் உறுதிப்படுத்துவது அவசியம். அதாவது இது எப்படின்னு சொன்னால், உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு 50,000 ரூபாய் உங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட இருக்கிறது, இதற்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்று உங்களுடைய மொபைலுக்கு SMS ஊடாக உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி இது ஒரு பொய்யான விடயத்தை கூறி உங்களிடமிருந்து பணத்தை பறிக்கும் நோக்கத்திற்காக இப்படி ஒரு செயற்பாடு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதில் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அனைத்து மக்களும் இந்த விடயத்தில் அவதானமாக இருங்கள். என்று சொன்னால், தற்போது நலன்புரி நன்மைகள் சபை கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கைக்காக 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று பல பல கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் இப்படியான தகவல்கள் உங்களுக்கு குறுஞ்செய்தியாக வழங்கப்படும் பொழுது நீங்கள் இது உண்மைதான் என்று நம்பி இது இவர்களிடம் சிக்கிக்கொண்டு உங்களுடைய பணத்தை நீங்கள் இழக்கக்கூடியதாக நேரிடும். எனவே அனைவரும் இதனை உறுதிப்படுத்திவிட்டு தான் உங்களுடைய சகல வேலைகளையும் செய்ய வேண்டும். இப்படியான SMS உங்களுடைய மொபைலுக்கு வருமாக இருந்தால் நீங்கள் இதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். உரிய முறைப்படி, அதாவது Aswasuma கொடுப்பனவாக இருக்கட்டும், எந்த கொடுப்பனவாக இருக்கட்டும், உறுதிப்பட்ட அதிகாரப்பூர்வ தகவலின்படி உங்களுக்கு ஒரு கொடுப்பனவு கொடுக்கப்படுமாக இருந்தால் அது உங்களுக்கு அதிகாரப்பூர்வ தகவல் படி நீங்கள் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இப்படியான போலியான தகவல்களிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு விடயங்கள் தான் இன்று உங்களிடம் கூற இருந்தேன். மிக முக்கியமாக இந்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் இப்படியான விடயங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருக்கக்கூடிய பணத்தையும் நீங்கள் இழக்க நேரிடும் என்கின்ற விஷயத்தை கூறிக்கொண்டு, இது போன்ற பல காணொலிகளை நீங்கள் பார்வையிட வேண்டுமென்றால் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று Aswasuma தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நமக்கு இந்த வீடியோக்குள்ள இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Aswasuma தகவல் குழுமத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு Aswasuma சம்பந்தமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நீங்கள் அங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று Aswasuma சம்பந்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை நீங்கள் பார்வையிட வேண்டுமானால் Aswasuma சம்பந்தப்பட்ட பகிரப்படுகின்ற ஒரு வெப்சைட் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனூடாகவும் சென்று நீங்கள் Aswasuma சம்பந்தப்பட்ட சகல செய்திகளையும் பார்வையிட முடியும் என்கிற விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.